அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்கள் அரசாங்க நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த மூன்று மேலாளர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்த சம்பவம் ஒன்று துபாயில் நிகழ்ந்துள்ளது. அதாவது அரசாங்க அலுவலகங்களுக்கு வரும் மக்களின் பொது அணுகலை தடுத்ததாக கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலாளராக பணிபுரிந்து வந்த மூன்று நிர்வாகிகள் தனக்கென பெரிய ஆபீஸை உருவாக்கி கொண்டு அரசாங்கத்தின் புத்திசாலித்தனம் மற்றும் பண பரிமாற்றங்கள் டிஜிட்டல் ஆகிவிட்டது மற்றும் இணையதளங்கள் தான் மக்களின் சேவைகளையும் முகவரிகளையும் பெற்று அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்கும் என்ற சாக்குப்போக்குகளை சொல்லி அல்லது மக்கள் அவர்கள் அணுகுவதையோ தடுத்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த அதிகாரிகள் தங்களின் ஆபீஸிற்கு வெளியே செயலாளர்களையும் செக்யூரிட்டிகளையும் நியமித்து அவர்களை மீறி பொதுமக்கள் அணுக முடியாத அளவிற்கு செய்ததாக துபாய் ஆட்சியாளர் கூறியுள்ளார். துபாய் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மிஸ்ட்ரி ஷாப்பர் என்ற பெயர் அழைக்கப்படாத வாடிக்கையாளர்கள் குழுவால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் போது இது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குழுவானது அனைத்து அரசாங்க துறைகளிலும் ரகசிய ஆய்வை மேற்கொண்டு அது பற்றிய அறிக்கைகளை ஆட்சியாளருக்கு வழங்கும். அமீரக மலைகளில் சிக்கிக்கொண்ட இரு சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக மீட்டெடுத்த ராசல் கைமா காவல்துறை. ராசல் கைமா காவல்துறையின் விமான பிரிவு, தேடல் மற்றும் மீட்பு துறை இணைந்து ராசல் கைமா எமிரேட்டில் மூவாயிரம் அடி கொண்ட மலை உச்சியில் தவித்த இரண்டு சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள். ராசல் கைமா மலைகளில் மலையேறும் போது இரண்டு ஆசிய நாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் சோர்வடைந்ததாகவும் பின்பு அவருக்கு உதவி தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக ஹெலிகாப்டர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மீட்பு குழுவினர் சுற்றுலா பயணிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையான முதலுதவி அளித்து பாதுகாப்பாக தரைக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளார்கள். மேலும் அமீரகத்தில் கரடு முரடான நிலப்பரப்பில் ஏறும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும் அபாயகரமான பகுதிகள் மற்றும் அதிக உயரத்திற்கு ஏறுவதை பயணிகள் தவிர்க்க வேண்டும் என ராசல் கைமா காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுடெல்லியில் நடைபெற்ற இந்தியா மற்றும் அமீரகம் இடையிலான நான்காம் அமர்வில் அமீரகத்தின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான உயர்திரு ஷேக் அப்துல்லா பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் மற்றும் இந்திய குடியரசின் வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஜெய்சங்கர் சுப்பிரமணியம் ஆகியோர் தலைமை தாங்கியுள்ளார்கள். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் கூட்டுறவை வலுப்படுத்தும் முயற்சியில் இருவரும் விவாதித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது.
அமீரகத்தில் மிகப்பெரிய பணத்தை பரிசாக அள்ளித்தரும் லாட்டரி தொடர்புடைய செயல்பாடுகளை நடத்த மூன்று ஆபரேட்டர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும் ஏற்கனவே இருக்கும் மற்ற அனைத்து லாட்டரிகள் தொடர்பான செயல்பாடுகள் பரிசீலிக்கப்படாது என அமீரகத்தின் பொது வணிக கேமிங் ஒழுங்கு ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னதாக அமீரக லாட்டரியாக செயல்படும் the game எல்எல்சிக்கு மட்டுமே நாட்டின் ஒரே லாட்டரி உரிமம் வழங்கப்பட்டது. கேமிங் ஒழுங்குமுறை கட்டமைப்பின் கீழ் அனுமதிக்கப்பட்ட ஒரே லாட்டரி உரிமம் பெற்ற ஆபரேட்டரும் இதுவாகும் என ஆணையமும் முன்பு தெரிவித்திருந்தது. ஆகவே மற்ற அனைத்து லாட்டரிகளையும் மூடுவதற்கு கேமிங் ஒழுங்குமுறை ஆணையம் தற்போது உத்தரவிட்டுள்ளது. கூடுதலாக அமீரகத்தின் கேமிங் தொடர்பான சட்டமானது நாட்டில் பல ஆண்டுகளாக இருக்கும் சில லாட்டரி நடவடிக்கைகளை தொடரவும் அனுமதிக்கிறது. இந்த கட்டமைப்பிற்குள் அபுதாபியின் பிக் டிக்கெட் மற்றும் துபாய் டியூட்டி ஃப்ரீ போன்றவை அடங்கும். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக இயங்கி வரும் இவ்விரண்டு விமான நிலைய லாட்டரிகள் மட்டுமே கேமிங் ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் மேற்பார்வையில் செயல்பட அனுமதிக்கப்படுவதாக கூறியுள்ளது. ஏற்கனவே அமீரகத்தில் இயங்கி வந்த எமிரேட்ஸ் டிரா மற்றும் மேசஸ் போன்ற ரஃபிள் டிரா ஆபரேட்டர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் தங்கள் செயல்பாடுகளை நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ஆபரேட்டர்களும் தேசிய லாட்டரி உரிமத்திற்கு விண்ணப்பித்து தோல்வியடைந்துள்ளார்கள். இந்த நிலையில் கேமிங் ஒழுங்குமுறை ஆணையமானது அமீரக குடியிருப்பாளர்களுக்கு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் லாட்டரி தொடர்பான வணிகம் செய்வது அல்லது உரிமம் பெறாத லாட்டரி மற்றும் வணிக கேமிங் ஆபரேட்டர்களுடன் விளையாடுவதால் ஏற்படும் ஆபத்துக்கள் குறித்து எச்சரித்துள்ளது. இதன் மூலம் அமீரக குடியிருப்பாளர்களுக்கு நிதி இழப்பு, ஏமாற்றுதல், மோசடிக்கு ஆளாகுதல், அவர்களின் தனிப்பட்ட தரவுகள் திருட்டு போதல் போன்றவை கையாளப்படுவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். இந்த டிசம்பர் மாதத்தை அடுத்தடுத்து பண்டிகைகள் வருவதால் துபாயிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் இதனால் வாடிக்கையாளர்கள் தங்கள் பயணத்தை கவனமாக திட்டமிடுமாறு துபாயின் விமான நிறுவனம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பயணிகள் புறப்படுவதற்கான பிஸியான நாட்களையும் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. எமிரேட்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின்படி டிசம்பர் பனிரெண்டு முதல் டிசம்பர் பதினைந்து வரை, டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை, டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரையிலான நாட்களில் நாள் ஒன்றுக்கு எண்பத்தெட்டாயிரம் பயணிகளுக்கு மேல் புறப்படுவார்கள் என்றும் இந்த காலகட்டத்தில் விமான நிலையம் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆகவே துபாய் ஏர்போர்ட் வழியாக பயணிக்க திட்டமிட்டுள்ள பயணிகள் விமானம் புறப்படுவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாகவே விமான நிலையத்திற்கு வருமாறும் செக் இன் மற்றும் பேக்கேஜ் டிராப் விருப்பங்களுக்கு அமீரகம் முழுவதும் உள்ள வசதிகளை பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. எமிரேட்ஸ் கேரியருடன் பயணிக்கும் விருந்தினர்கள் இத்தகைய பண்டிகை மற்றும் விடுமுறை காலங்களில் விமான நிலையத்தில் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்க புறப்படும் நேரத்திற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன் ஆன்லைனில் அல்லது மொபைல் ஆப் மூலம் செக் இன் செய்து கொள்ளலாம் என பயணிகளை விமான நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் பயணத்திற்கு முந்தைய இரவு விமான நிலையத்தில் லக்கேஜ்களை இலவசமாக டிராப் அப் செய்யலாம் என்றும் இந்த வசதியானது புறப்படுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் கிடைக்கும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. கூடுதலாக முதல் வகுப்பு வாடிக்கையாளர்கள் மற்றும் ஸ்கைவாட்ஸ் பிளாட்டினம் உறுப்பினர்களுக்கு காம்ப்ளிமெண்டரி செக் இன் வசதியாக ஹோம் செக் இன் வசதியை தேர்வு செய்யலாம். அது மட்டுமல்லாமல் அஜ்மானிலிருந்து புறப்படுபவர்கள் விமானம் புறப்படுவதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பு வரை அஜ்மான் சென்ட்ரல் பஸ் டெர்மினலிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் சிட்டி செக் இன் வசதியை பயன்படுத்தலாம். இதற்கிடையில் அவர்களின் லக்கேஜ் தேவைகளை பூர்த்தி செய்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியமாகும். குறிப்பாக பண்டிகை காலத்தில் மாற்றுத்திறனாளிகள், மறைந்திருக்கும் குறைபாடு உள்ளவர்களுக்கு துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கான முன் திட்டமிடப்பட்ட வழிகாட்டி உட்பட பயிற்சி பெற்ற ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறலாம் என துபாய் விமான நிலையம் பயணிகளுக்கு கூறியுள்ளது. அமீரக எமிரேட்களில் ஒன்றான ராசல் கைமாவில் தொழிலாளர்களுக்கென புதிய சம்பள அட்டை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறைந்த வருமானம் பெறுபவர்கள் வங்கிக் கணக்கு தொடராமலே இந்த பணத்தை நிர்வகிக்க முடியும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். எனவே சி த்ரீ பே எனப்படும் இந்த ஊதிய அட்டை மூலம் ராசல் கைமா எமிரேட்டில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் சம்பளத்திற்காக வங்கிக் கணக்கை திறக்க வேண்டிய அவசியமில்லை. இதற்காக ராசல் கைமா பொருளாதார மண்டலம் மற்றும் உலகளாவிய கட்டண தீர்வு வழங்குநரான ஈடன் ரெட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அடுத்து தற்போது இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. எனவே தொழிலாளர்கள் தங்களது சம்பளத்தை நேரடியாக இந்த ஊதிய அட்டையில் பெறலாம் மற்றும் வங்கிக் கணக்கு இல்லாமல் ஏடிஎம்கள், கடைகள் மற்றும் ஆன்லைனில் எளிதாக பயன்படுத்தலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது குறித்து ஈடன் ரெட் நிறுவனத்தின் சிஇஓ கூறுகையில், இந்த ஊதிய அட்டை நம்பகமான நிதி கருவி என்று கூறியதுடன் இது அனைத்து ஊழியர்களும் தங்கள் தினசரி பரிவர்த்தனைகளை எளிதாகவும் திறமையாகவும் நிர்வகிக்க உதவுகிறது என்று அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.